மீண்டும் ஒரு india pakistan cricket போட்டி. இரு நாட்டின் ரசிகர்கள் மட்டுமின்றி உலகத்தில் இருக்கும் அத்தனை கிரிக்கெட் ரசிகர்களும் ஞாயிற்றுக்கிழமை இந்த இரு அணிகளுக்கும் இடையில் நடக்கவுள்ள Championstrophy இறுதிப் போட்டியைத்தான் ஆர்வமுடன் எதிர்பார்க்கிறார்கள். சமீபத்திய வரலாறு இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தாலும் pakistan எப்படிப்பட்ட ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்கள் என்று யூகிக்க முடியாத நிலை உள்ளதால் போட்டியின் மீது கூடுதல் ஆர்வம் தொற்றிக் கொள்கிறது. இறுதிப் போட்டிக்கு இரு நாடுகளும் கடுமையாக பயிற்சி எடுத்து வரும் நிலையில் இந்திய கேப்டன் virat kohli தனது கேம் பிளான் பற்றி கூறியுள்ளார். அது குறித்து சாம்பியன்ஸ் டிராபியில் இதுவரை நாங்கள் விளையாடியது போலவே மீண்டும் ஒருமுறை விளையாட முயற்சி செய்வோம். pakistan அணியினரின் நேர்மறை மற்றும் எதிர்மறை விஷயங்களுக்கு ஏற்ப சில மாறுதல்களை செய்வோம் என்பது என்னவோ உண்மைதான். ஆனால் ஓர் அணியாக நாங்கள் மாற்ற வேண்டியது நிறைய இல்லை. பெரிதாக எதை பற்றியும் கவலைப்படாமல் எங்கள் திறமையை இறுதிப் போட்டி அன்று வெளிக்கொண்டு வருவதில் மட்டுமே எங்கள் கவனம் இருக்கும். கிரிக்கெட் ஒரு விசித்திரமான விளையாட்டு. ஆட்டத்தின் கடைசி பந்து போடப்படும் வரை யார் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது. அதுபோலவே யாரையும் போட்டிக்கு முன்பே இவர்தான் வெற்றி பெறுவார் என்றெல்லாம் உறுதியாக சொல்லிவிட முடியாது. எனவே எங்கள் முழு திறனை வெளிப்படுத்தி கோப்பையை வெல்ல முயல்வோம் என்று கச்சிதமாக பேசி முடித்தார் கேப்டன் virat kohli. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.